உறவாடும் கதையோடு நிழலாடும் காற்றை உங்கள் முன் நீண்ட இடைவேளைக்கு பிறகு இந்த மேடை காத்திருக்கிறது அவருக்காக அன்புடன் அழைக்கிறேன் இயக்குனர் நடிகர் அவர்களை பாடகர் எழுத்தாளர் இசையமைப்பாளர் எல்லாவற்றுக்கும் உரிய பொருத்தமான நடிகர் சார் வர பின்னால் உட்காந்துருக்காரு நான் எப்படி பேசுறது அஞ்சு நாளாச்சு தூங்கினா அஞ்சு நாளாச்சு தூங்கி ராம் ஒரு அஞ்சு நாளுக்கு முன்னாடி கூப்பிட்டு பாட்டு பாட சொன்னான் அந்த இரவு ஃபுல்லா ஒரே ஆட்டம் ஒரு மூணு நாலு அவர் பாடி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் ஆஃபீஸ்க்கு வந்துட்டான் காலை ஆறு மணிக்கு தான் போனான் அப்புறம் மறுநாள் படம் பார்க்க கூப்பிட்டான் அப்புறம் நைட்டு ஃபுல்லாக பேசணாங்க ஆஸ்டன்ஸ்லாம் சேர்ந்து அப்புறம் நேற்று வந்து சசி நான் கதை சொல்ல வந்தார் அதுக்கப்புறம் வந்து நைட்டு பன்னெண்டு மணிக்கு விக்கி வந்து படம் பார்க்க கூப்பிட்டான் இன்றைக்கி காலையில் வரைக்கும் இன்னைக்கு வரைக்கும் தூங்கலை அப்புறம் மத்தியானம் பார்த்தா இவ்வளோ லென்த்தாக இருந்துச்சு இந்த ஃபுல்லாக அப்புறம் ரொம்ப எதிர்பார்க்குறீங்க என்ன பேச பேசப்போன்னு எனக்கே தெரியும் ரேண்டமாகவே ஆரம்பிப்போமே நேற்று வந்து சசி அனா வந்து ஒரு ரொம்ப எக்ஸ்ட்ரானரினா ஒரு ஸ்டோரி சொன்னார் எனக்கு தெரியாது ஏன் என்று சொன்னார்னு தெரியல சசினா சொல்லும்போது எனக்கு தெரிஞ்சது வந்து வாழ்க்கையில் எவ்வளோ முக்கியமான ஒரு மனிதர் அப்படின்றது அவர் சொன்ன கதை வந்து எனக்கு ரொம்ப மனசில் அப்படியே சசினா தேங்க்யூ நான் அந்த டைமில் உங்களுக்கு தேங்க்ஸ் சொல்ல அதுக்கப்புறம் சசியை நான் போன பிறகு நான் சசிக்கு வந்து ஃபோன் பண்ணி இவ்வளோ ஸ்ட்ராங்கான ஒரு கதை சொல்லியிருக்கீங்க இது வந்து ராஜா இல்லையா அப்படின்னு கேட்டு அதுக்கப்புறம் வந்து தியாகராஜன் குமார்ஜை கேட்டு தியாகராஜன் குமார்ஜ ராஜாட்ட கூட்டு போங்க அப்படின்னு சொல்லி அது அப்படியே ஆச்சு ஒரு ஐ திங்க் ஒரு எட்டு வருஷம் முன்னா இருக்குங்க ஒரு பார்ட்டியில் குடிச்சிக்கிட்டு இருக்கும்போது சிவா வந்தான் அவனு இல்லை இதை எடுத்து வந்தேன் நான் நாலு நாலு பேருக்கு அடிச்சிட்டு பண்ண நினைக்கிறேன் அவன் நேராக வந்து சீர்ஸ் அடிச்சான் அடிச்சிட்டு சார் நம்பர் முழு சேர்ந்து ஒரு காமெடி பண்ணப்படலாமா சார் அப்படின்னா நான் அவனை பார்த்து என்னை காமெடி பண்ணுறியா அப்படின்னே அப்படிப்பட்டான் அதுதான் அவங்க வந்து அதை மறந்துருப்பான்

நிறைய மேடைகள் வந்து சினிமா விழாக்களுக்கு வந்து கூப்பிட்றாங்க தயவுசெய்து கூப்பிடாதீங்க கூப்பிட்டீங்கன்னா ஒரு அஞ்சு லட்ச ரூபாய் கொடுத்தீங்கன்னா நல்லா இருக்கும் அஞ்சு லட்ச ரூபாய் கொடுத்தீங்கன்னா பேங்க்ல போடலாம் மகளுக்கு படிக்க வைக்கலாம் இன்னும் கொஞ்சம் மாஸ்டர்ஸ் படிக்க வைக்கலாம் இந்த விழா மூலம் நான் சொல்லிக்கிறேன் ஒரு நாளைக்கு அஞ்சு கால் வருது அதாவது அடுத்த மாதத்துக்கு அடுத்த மாதம் ரிலீஸ் ஆக போற ஃபங்க்ஷன் ஆடியோ ஃபங்க்ஷன் பட விழா அப்புறம் அப்படிலாம் சொல்லி சொல்றாங்க நான் சொல்லியிருந்தேன் ஐஸை கூப்பிடுவாங்க நிறையா வேலை இருக்குது எனக்கு நிறையா கதைகள் பண்ணிக்கிட்டு இருக்கும் படிக்கணும் நிறைய இப்போ தான் படிக்க டைம் கிடச்சிருக்கு எப்பொழுதுமே ராம் நான் ராமன் பற்றி பேசும்போதும் யோசிக்கும்போதும் நான் எப்படி இருந்தாலும் ஒரு ரெண்டு நாள் ரெண்டு நாளைக்கு ஒரு ராம் பேச்சு வந்தேன் ஏன்னா எனக்கு ஒரு ஒரு டாக்டர் சேர்ந்ததுதான் தான் ஆக்சுவலாக ராம்கிட்ட சேர வேண்டியது என்கிட்ட சேர்ந்து தான் போல் ஆக்சுவலாக எளவு நேசிப்பான் அப்படின்னா என்ன வந்து ஒரு பத்து நிமிஷம் பத்து பர்சன்ட் என்னை நேசிப்பான் தொண்ணூறு பர்சன்டேஜ் ராம்பு நேசிப்பான் அவன் ஒரு நாள் சண்டை போட்டு போயிட்டான் சண்டை போட்டு போனோடனே ரொம்ப நல்ல பையன் ரொம்ப நல்லா படிக்கிற பையன் ரொம்ப சின்சியரான பையன் உண்மையின் அப்படியே சொல்லாமல் ஒரு ஒரு எம்பாடிமெண்ட் ஆஃப் ட்ரூத் அவன் அப்போ நைட்டு ஒரு பன்னெண்டு மணிக்கு அவன் வந்து நான் மெசேஜ் பட்டான்னுக்கு இ நீ முதல் இன்டர்வியூவில் உனக்கு பிடிச்ச டாட்டி வந்து ராமனு சொன்னாடா இப்போ நீ சண்டை போட்டு போயிட்டேன் நாளைக்கு காலையில் நான் ராம்ட்டை சொல்கிறேன் ராம்ட போய் ஜாயின் பண்ணிக்கிட்டா அப்படின்னா நான் ஒரு மெசேஜ் போட்டேன் ஒரு ஒரு மணி நேரம் கழிச்சு எனக்கு மெசேஜ் போட்டான் சார் நான் உங்களை விட்டுட்டு நான் போயிட்டேன் நீங்கள் ராம்ட்டை சேர்த்து விடன்னு சொல்லி ஏன் சார் சொன்னீங்க என்னை வந்து அப்படியே நிராகரிச்சிடும்ல உங்களுக்கு கோவம் வரலையா அப்படின்னு கேட்டால் அப்புறம் நான் சொன்னேன் பிகாஸ் ஐ லவ் யூ ஸோ மச் அப்படின்னு ஆனால் அந்த எண்ணில் அழுதுட்டு மருங்களை காலில் வந்து என்னை கட்டி பிடிச்சிட்டான் ராம் எங்கள் வாழ்க்கையில் எப்பயுமே இப்படி தான் இருக்கிறான் நாங்களும் ராம் வாழ்க்கையில் எப்பயுமே இருக்கிறோம் ஒரு சினிமா எழுபத்தி ரெண்டு தொழிலுக்கு அப்புறம் சினிமாவுக்கு வந்தே நான் ரொம்ப நேசிச்சு நேசித்து என் கூட ஒருத்தர் உட்காந்துருக்காரு அப்புறம் ரீசெண்டாக ஒரு பத்திரிகையாளர் சொன்னார் போல இந்த பிசாசு டூக்கு அப்புறமும் ட்ரெயினுக்கு அப்புறமும் மிஷ்கின் இருந்த இந்த அட்ரஸ் எல்லாம் போயிடும் அப்படின்னு சொல்லியிருக்கார் போல நண்பர் அந்த நண்பருக்கு ரொம்ப தாழ்மையாக சொல்கிறது சீக்கிரம் சினிமாவுக்கு போகணுன்னு நினைக்கிறேன் நானும் ரொம்ப ஹாப்பியாகலாம் சினிமாவில் இல்லை ரொம்ப ஹாப்பியாக சினிமா பண்ண காரணங்கள் அது போயிடுச்சு இன்றைக்கி ரொம்ப காம்படிஷன் இன்றைக்கி ரொம்ப ஒரே சோ ஸோ கால் தீடுனா அதெல்லாம் வந்து அப்படியே அழக்களிச்சு அப்படியே ஒரு உதிரத்திலிருந்து உதிரம் சொட்ட சொட்ட தான் நான்லாம் சினிமா இருந்துக்கிட்டே இருக்கேன் அப்புறம் திண்டல் காற்று போல ராம் ராமின் படங்கள் ஒரு கொட்டுக்காலி ஒரு வாழை அப்படின்ற ஒரு படங்கள் வரும்போது ஒரு தெண்டல் வீசுது அப்படி அப்படிதான் அந்த படத்தை நான் போய் பார்த்தேன் ராமன் எப்பொழுதும் ஒரு படம் பண்ணுறதுக்கு முந்தையே என்கிட்ட வந்து ரொம்ப ரிச்சுவலிஸ்டிக்காக நிறைய ஸ்டோரி ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸு அந்த நிறைய என்னன்றதுதான் நரேஷன் வந்து என்னை சொல்கிறது அவ்வளோதான் அதாவது வந்து அதில் நான் வந்து இது சொல்கிறதுக்கும் கான்ட்ரிபியூஷன் எதுவுமே கிடையாது ஏன்னா அவ்வளோ இன்டிவிஜுவல் இன்டிவிஜுவல் அவன் இன்டிவிசபிள் அவன் அப்போ இந்த படத்தை என்கிட்ட சொல்லலை ஏன்னா இதுக்கு முந்தின படத்தை என்கிட்ட சொன்னான் அதுக்கப்புறம் உடனே இமீடியட்டாக அந்த படத்தை எடுக்க ஆரம்பித்தான் லேட் லேட்டாச்சு பல பல காரணங்கள் ஸோ எனக்கு வந்து ரொம்ப எக்ஸ்பெக்டேஷனோட தான் அந்த படத்தை போய் நான் பார்த்தேன் எப்போது ராம் படத்தை பார்த்தாலும் எனக்கு எப்பயுமே ஒரு உலகத்தின் அதிசயங்களை பார்க்குற இருக்கும் பார்க்கறது வெரி வெரி ஃபியூ டைரக்டர்ஸ் இன் இந்தியா ஆர் டேரக்டர் தி மேக் பில்ட் சினிமா வித் சோல் அண்ட் வித் தர் எக்ஸ்பீரியன்ஸ் வித் தர் சின்சியரிட்டி வித் தர் ட்ரூத்னஸ் அந்த படங்கள் எப்பயுமே எல்லா படங்களும் வெகுஜன எப்படி இருக்கும் வெகுஜன மக்களுக்கு எப்படி இருக்கும் கேலரி ஆடியன்ஸுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு நான் பார்க்க மாட்டேன் ஒரு வித்யா கௌரவம் தானே கர்வம் வித்யா கர்வம் தானே ஒரு பெரிய ஒரு ஆசானுக்கு ஒரு மாஸ்டருக்கு அது எப்பொழுதுமே அவனுக்கு இருக்கும் ஸோ இ நெவர் ஒரிஸ் அபவுட் பாக்ஸ் ஆஃபீஸ் தட் டசன்ட் மீன் தட் அது வந்து ஒரு என்கேஜிங்காக இருக்காதுன்னு கிடையாது அவனுடைய எங்கேஜ்மெண்ட் வந்து வாழ்க்கையை வந்து சினிமா வந்து எப்பொழுதுமே யோசிக்க வைக்கும் ஒரு படம் பார்த்துட்டு வந்து குழந்தையை ஊத்து பார்க்க வைக்கும் அம்மா ஒத்து பார்க்க வைக்கும் நம்ம கடந்து வந்த பாதையை கொஞ்சம் யோசிக்க வைக்கும் ஒரு நல்ல கலைஞன் வந்து ஒரு நல்ல எழுத்தாளன் வந்து அவன் பேனா தலை கொனையும் போதுலாம் அந்த சமூகம் தலை நிமிர்ந்தச்சு அப்படிதான் அந்த படத்தை அவன் எழுதியிருக்கான் நான் உடம்பாக தெரியாமல் கதை தெரியாமல் போனேன் பற பறந்து போ அப்படின்னு ஸ்டோரி டைட்டில் ரொம்ப பெற்று வந்து எப்பொழுதுமே இயற்கையை நேசிக்கொண்டே இருக்குவேன் நிறைய பொய்ட்ரி பேசுவான் ஆஃபீஸில் வந்து நிறையா போயிட்ரி எடுத்துகிட்டு போவான் எனக்கு படிக்க டைம் இல்லாத போது தான் ராம் படிச்சுட்டு தான் நான் கேட்டுக்கேன் சில டைம் பறந்து போவோம் ஒரு போயிட்ரி இப்போ சொன்ன உடனே ஒன்று வர எப்படி அப்போ இவங்கெல்லாம் சேர்ந்து சொல்கிறாங்க படம் எப்படி இருக்கும் அப்படின்னா அது மூவிஸ் இஸ் பர்ஸ்னல் லட்சம் ஒரு ஆயிரம் பேர் தேட்டருக்கு வந்து பார்க்குறாங்கன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒரு மூவி நல்ல மூவி இல் கிவ் தேர் ஓன் இன்டர்பிரிட்டேஷன் இந்த படங்களும் அந்த மாதிரி ஒரு அம்மா போய் உட்காந்தாங்கன்னா அம்மாவுக்கு ஒரு இன்டர்பிரிட்டேஷன் இருக்கும் ஒரு தந்தை போய் உட்காந்தோன்னா தந்தைக்கு ஒரு இன்டர்பிரிட்டேஷன் இருக்கும் ஒரு குழந்தை போய் உட்காந்து ஒரு குழந்தை இன்டெர்பிர்டேஷனாக ஒரு டீ கடைக்காரன் போய் உட்காந்தனா டீ கடைக்காரருக்கு ஒரு இன்டர்பிரிட்டேஷன் ஸோ இட் இஸ் அ மல்ட்டி இன்டர்பிரிட்டேஷன் இருக்கும் அதுதான் ஒரு கிரேட் ஒர்க்குடைய இன்னைக்குமே நிற்கிறது ஸோ அப்படி தான் இந்த படமும் நான் பார்த்தேன் இந்த படத்துக்கு வந்து இரவு ஃபுல்லாக நாங்கள் பேசுவோம் இந்த படத்தில் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சது வந்து நான் ரொம்ப ஸ்ட்ரக்சரலிஸ்ட் ஏன்னா நான் டீச் பண்ணுறேன் சினிமா ஸ்கிரிப் ரைட்டிங் வருஷத்துக்கு ஒரு மூணு தடவை நான் போய் டீச் பண்ணுறேன் அப்போ டீச் பண்ணால் ஐ மேட் இட் ஷோர் தட் யங் பீப்புளுக்கு வந்து ஆல்வேஸ் வாண்ட்டு கிவ் அ ஸ்ட்ரக்சர் ஒரு பாட்டில் இருக்க ஸ்ட்ரக்சர் ஒரு சர்ச்சில் இருக்க ஸ்ட்ரக்சர் ஒரு மேடையில் இருக்க ஸ்ட்ரக்சர் ஒரு டைட்டில் இருக்க ஸ்ட்ரக்சர் ஒரு சேரில் இருக்க ஸ்ட்ரக்சர் ஒரு வாட்சில் இருக்கிற ஸ்ட்ரக்சர் ஸோ ஐ அம் ஆல்வேஸ் ஸ்ட்ரக்சரல் இஸ்ட் வெரி ஓல்டு டைப் ஆக்சுவலி பிராம்கிட்ட வரும்போது நிறையா வாதிடுவாங்க ஆனால் ஸ்ட்ரக்சர் வேணாம் நான் என்னென்ன ஸ்ட்ரக்சரே பிடிச்சிருக்கீங்க இல்லை எனக்கு ஸ்ட்ரக்சர் தேவைப்படுதுடா அப்படின்னேன் இந்த படத்தில் நான் வந்து ரொம்ப அழகாக ஸ்ட்ரக்சரே இல்லாமல் அண்டர்லைனிங்காக ஒரு ஸ்ட்ரக்சரை மனிதத்தன்மையை மட்டும் வச்சு ஒரு படமாக போயிருக்கான் இருக்கேன் இதில் ரொம்ப ஆச்சரியமான காம்பினேஷன் கேட்டால் வந்து சிவா வந்தது ஆக்சுவலி எனக்கு சிவாவை நம்பிக்கை இல்லை சிவா எப்படி இந்த படத்தில் நடிப்பான் அந்த பையன் ஏன்னா சிவாவை நான் சிவா படங்கள் பார்த்து கொஞ்சம் நிமிஷம் பார்த்துருக்கேன் எனக்கு தெரிஞ்சு என் அஸ்டன்ட்டை சொன்னா சிவாவை வந்து டிஃபைன் பண்ணான் சார் வேர்ல்டுலே ஒரு ஆக்டரு இந்த மாதிரி ஒரு இல்லை சார் அது என்ன பேசினாலும் காமெடி வருது ஆனால் சீரியஸாகவே பேசுகிறாரு ஒரு ஐரனியே படம் வாழ்க்கை ஃபுல்லாக படம் ஃபுல்லாக இருக்குது சார் அப்படின்னு சொன்னான் ஆக்சுவலி ஸோ நான் சில கிளிப்பிங்ஸ்லாம் பார்க்கும்போது திடீர்னு போலீஸாக வந்து சிவா வந்து நிற்பான் ஆக்சுவலி

இல்லை திடீர்னு நம்ம நம்மளுக்கு தெரியாத பையன் திடீர்னு கோச்சு போனோம் அப்படின்னு சொல்லிட்டு கோச்சுலாம் ஒன்றும் தண்ணி போடுறது இல்லை பட் இருந்தாலும் ரொம்ப நாகரீமாக இருந்தது சில டைம் நான் நாகரீமா இல்லை நான் அது இல்லாத வேன் திடீர்னு ஆமாம் ஸோ இந்த ஓடிக்கால் வந்து இந்த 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 ஒரு வேதியியல் எனக்கு புரியவே ஆக்சுவலாக அது ராமுடைய எப்பொழுதுமே திடீர்னு யோசிச்சு ஏதாவது ஒன்று எடுப்பேன் ஆக்சுவலாக அந்த முடிவு தான் ராம் இந்த என்ன சொன்னால் வந்து ஆனால் நீங்கள் வந்து படம் பாருங்கன்னா மம்முட்டி மாதிரி மம்முட்டி சார் மாதிரி நடிச்சிருக்காங்க அப்படின்னா பிக் அக்லேட் தட் ஆக்சுவலி கம்பேரிங் வித் மம்முட்டி ஒன் ஆஃப் த கிரேட்டஸ்ட் ஆர்டிஸ்ட் ஐ வுட் சே இன் த வேர்ல்டு அண்ட் த கிரேட்டஸ்ட் ஹியூமன் பீங் ஆல்சோ தட் ரீசன் இஸ் ஆக்டிங் ஸோ பியூட்டிஃபுல்லி அப்போ நான் என்னென்ன இப்படி ஒரு கம்பேரிசன் கம்பாரிசன்டா சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி படத்தில் போய் பார்க்க படத்தை பார்க்கும்போது வந்து சிவா ரொம்ப கஷ்டப்பட்ருக்கான் ரொம்ப கஷ்டப்பட்டு தான் பண்ணியிருக்கேன் ஆனால் இந்த சிவா வந்துக்கு இந்த படம் ஒரு பெரிய வெளிச்சம் நான் முத முகாவட்ட போகும்போது சண்டை மந்திராலாக பண்ணும்போது அவர் தான் நீ பத்திரமா பார்த்துக்கிறாரு ஒரு நாளைக்கு மூணு வாட்டி ஆஃபீஸ் வர்றாரு அடுத்து மூணு படம் படம் சொல்லி கரெக்ஷனாக அட்வான்ஸ் தான் கொடுக்க மாட்டேன்ட்டாரு சச்ர்ஃபுல் பர்சன் ஐ திங்க் மனிதர்கள் வந்து நம்ம வந்து யார் மூலியமோ சொல்லிக்கிட்டே இருப்போம் இப்படி இப்படி அப்படி அப்படின்னு மனிதர்கள் வந்து கண்ணாடி தான் அதாவது டிரைவு பார்த்த பிறகு அவரை கட்டி பிடிச்சி உச்சி மகர்ந்து எத்தனை படம் எடுத்தாலும் நான் தான் பண்ணணும் அதுக்கப்புறம் இந்த தம்பி சொல்ற தான் சூப்பராக இருந்து இப்போ ரெண்டு நாளைக்கு முன்னாடி கூட சொன்னேன் இந்த பாம்பேயில் ஒரு காரில் உட்காந்து ஒரு ஹீரோ நட்டு சொல்லியிருப்பா அது ரெடி பண்ணி வச்சுக்க அப்படின்னா அது அவர் அட்வான்ஸ் ஏற்கனவே கொடுத்துருக்குறேன் சரவ சொல்லுது ரெண்டு மூணு பார்ட்டி பண்ண செலவாச்சு மாலை ரொம்ப அழகான மாலை இது ஆக்சுவலி ஏன்னா ராமோ வெற்றி மாறனோ இல்லை யாரோடையும் சேரும் போதெல்லாம் இந்த மாதிரி வந்து ரொம்ப அருமையான மாலை ரொம்ப பர்சனலாக இருந்து ஆக்சுவலாக மாறி ரொம்ப ரொம்ப எமோஷ்னலாக பேசினான் தன்னுடைய குருவை அம்மா நான் என்ன சொல்லுவேன் ஒரு டேரக்டர் டேரெக்டருக்கும் இருக்கோம் இல்லை ரிலேஷன்ஷிப்பு அம்மா பற்றி வெளியே போடுறான் டேரக்டர் அந்த அஸ்டன்டாக்டர் வயிற்றுல திரும்பி எடுத்துக்கிறேன் ஆக்சுவலாக ஸோ ரொம்ப மூவிங் அனுப்பிச்சுட்டான் நீ ராம்மா பத்திரமா பார்த்துப்ப நாங்களும் பத்திரமா பார்த்துப்பட்டோ நம்ம தெரியல இதெல்லாம் சொல்லுமான்னு தெரியல எனக்கு கூல் காரிஸ் எல்லாமே பார்ட்டியில் ஃபுல் கட்டு கட்டுவோம் நாங்கள் ஆக்சுவலா பார்ட்டியில் தான் ரொம்ப பார்த்துருக்கேன் ஆக்சுவலாக வந்து தானுசா சொல்லி என்ன ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் என்ன பண்ண சொல்ல மாட்டேன் பரமே வாங்குவாங்க சரி எனக்கு அதெல்லாம் தெரியும் அப்படி தானு சாட்ட சிலோப் கைஸ் நல்ல ஜாலியான பசங்க ஆக்சுவலாக என்னுடைய ரொம்ப பூசம் அவன் என்னோட தகுதியோடு என் கூட இருந்தவன் செந்தில் மயில் மை டார்லிங் தேங்க்யூ ஸோ மச் லவ் யூ நான் எதுவும் பேசலையா போர்ட்ச்சா இன்னைக்கு ஒன்றும் இல்லைங்க சரக்கு இல்லை அடுத்த மெடலை வச்சுக்கிறேன் ஆக்சுவலாக அப்புறம் நான் நிறைய பேர் நான் மெடலில் பேசும்போது தண்ணி போட்டு வந்தோடனே நிறைய பேர் சொல்கிறாங்க ஆக்சுவலாக நான் நைட்டு தாங்க போடுவேன் போட மாட்டேன் தேங்க் யூ